சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி என்னதான் அஷ்டம சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்தாலும் சிங்கத்தை போல போராடும் வலிமையை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு எதிரிகளை துரத்தி அடித்து வெற்றி பாதையில முன்னேறி செல்லும் இந்த சக்தியாக சரி கேதுவும் சரி உங்களுக்கு அட்டகாசமா கொடுக்க போறாங்க எனக்கா கேது பகவான் இப்போ உங்களுடைய ராசியில ஜென்மத்துல வந்து அமர்றாரு கேது பகவான் அப்படின்னா ஞான காரகன் உங்களுக்கு பிடித்த கடவுளை நம்பி வேண்டி கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அது கட்டாயம் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியில குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும் பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்குங்க உங்களின் அனைத்து முயற்சிகளும் காரிய அனுகூலத்தை கொடுக்கும் எந்த வேலையை நீங்க தொட்டாலும் சரி அதை நீங்க பக்கவா முடிச்சிடுவீங்க சொல்லுவாங்கல்ல தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதெல்லாம் வழங்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைச்சதெல்லாம் நடக்கும் அந்த மாதிரியான காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி இந்த பதினெட்டு மாதங்கள் இந்த ஒன்றரை வருஷம் அப்படின்னு சொல்லாங்க நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதுசா வீடு வாங்குறதுக்கும் தங்களுடைய வாழ்க்கையை லக்ஸரியா ஆடம்பரமா மாத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு கார் பங்களான் வாங்கலாம் தங்க நகைகள் வாங்கலாம் இடம் மனை நிலங்கள் வாங்கலாம் சொத்துகள் சேர்க்கலாம் அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் இப்போ இருக்காரு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்குள்ள இருக்கும் அசாத்திய திறமைகளை வெளிக்கொண்டு வரும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே கண்டக சனி பகவான் கடந்த அஞ்சு வருஷம் பைசாக்கு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசிருக்கீங்க சொல்லி இருக்கீங்க கஷ்டப்பட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகுங்க காரணம் ராகு பகவான்

அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய இன்டெலிஜென்ட் உங்களுடைய அறிவை புத்திசாலி திறனை வெளிப்படுத்துவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்காததாலதான் நீங்க எவ்வளவோ திறமைசாலியா இருந்தோ அதை வெளியில கொண்டு வர முடியல இப்போ அது வெளியில வருங்க கொடுத்த வாக்க எப்படியாவது காப்பாத்திருவீங்க எப்பயுமே மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னாக்கா யார் செய்யறாங்களோ இல்லையோ சிம்மராசிக்காரங்க ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா கூட மத்தவங்க கிட்ட வாங்கியாவது கடனை கொடுத்திருப்பாங்க மத்தவங்க வாங்கின கடனுக்கு இவங்க கஷ்டப்பட்டு கட்டிட்டு

மனசு வச்சா பணம் மலை போல குவியும் பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா ராகு பகவான் யாரு சுகபோக காரகன் சுகபோகமான தரக்கூடியவர் அவர் இருக்கும் ஸ்தானத்துக்கு அப்படின்னாக்கா பணம் பல வழிகளில் இருந்து வரும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பண மழையே பெய்யும் அப்படின்னு சொல்லலாம் கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பயிற்சியாக பதினெட்டு மாதங்களாக ஒன்றரை வருஷமாக இந்த பயிற்சி இருக்குங்க இந்த ராகு கேது பயிற்சி சாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பமுனையாக அமையும் பெயர்ச்சி

பண்ண சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இப்போ ராகு பகவான் சுகபோக காரகன் அசுரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அதுவும் ராட்சசனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் வணக்கம் என் நண்பனையர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு

சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பக்கவாத வருஷமா நீங்க ஒரு சொன்னீங்க அதை ரொம்ப இருப்பீங்க கடனை வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலை நான் கண்டிப்பா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய முடியாம இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க கொடுக்குற வாக்க கொடுக்கும் வார்த்தையை கட்டாயம் நிறைவேற்றியே தீர்வீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல தைரியம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் எந்த காரியமா இருந்தாலும் சரி அதை இல்ல கெத்தா தைரியமா செஞ்சு முடிப்பீங்க மனசுக்குள்ள என்ன தோணுதோ

பழமொழி கேட்ப அனைவரிடமும் பக்குவமா பேசி பழகி உங்களுடைய காரியங்களை சாதிச்சிப்பீங்க மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும் உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும் சமூகத்துல உயர்ந்தவங்க பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் அவர்களுடைய நட்பு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கும் இந்த காலகட்டத்துல வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஊரு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன் ஒரு சிலர் இந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அங்க போய் வேலை செய்யலாம் தொழில் செய்யலாம் இங்க இருந்து அந்த நாட்டுக்கு நீங்க இம்போர்ட் போர்ட் பண்ணலாம் அதன் மூலமா நீங்க லாபத்தை பெறலாம் வேலை எப்படியும் நல்லதாங்க இருக்கும் எது எப்படியோ வேலை வருமானம் தொழில் சூப்பரா இருக்க போதுங்க உடல் உபாதைகளை நீக்கி ஆரோக்கியமும் அட்டகாசமா இருக்கும் அதே நேரம் எல்லாமே சூப்பரா இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்காதீங்க எல்லா விஷயத்திலுமே கண்ண விளக்கெண்ணையை ஊத்திட்டு பாருங்க ஏன்னா இது நீங்க ஜெயிக்கிறதுக்கான நேரம் எதிரிகளின் கண் திருஷ்டியும் படும் யாருக்கிட்டயுமே எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்க கொடுக்காதீங்க கொடுத்தீங்க அப்படின்னாக்க அதை ஒன்றுக்கு இரண்டு முறை செக் பண்ணிட்டு யார்கிட்ட கொண்டு சேர்க்கணுமோ அதை சேர்த்துருங்க வேலை செய்யற இடத்துல சட்டுனு கோபம் வந்து தப்புனு வார்த்தைய விட்டுட்டு விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வரப்போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் ராகு பகவான் சுபவிரையில இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடிகிற வரைக்கும் இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்ககிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா இது இன்னும் நம்மளுக்கு கிரீன் கார்டை கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துகள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு அதே போல வேலை பலு அதிகமா இருக்கும் வருமானங்களும் ரொம்ப நேரம் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இதுவரைக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்கு கொடுக்கற சக்திய சூழ்நிலைய ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கு அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல சூதுவாதோட நடந்துப்பாங்க சூழ்ச்சி செஞ்சு ஜெயிப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா பாத்தீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கு பலன் வேற யாரும் அனுபவிச்சாங்க இவங்களுக்கு பலனே கிடைக்கல இந்த காலகட்டத்துல அது அப்படியே உள்டாவா ரிவர்ஸ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் சொந்தகாரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க சொந்தகாரங்க வீட்டில ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும் பிடித்த நண்பர்களை நிண்ட ஆட்கள் கழிச்சு நீங்க போய் பாக்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இது வரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலாம் போங்க சில நேரம் நைன்டி நைன் நீங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு வரவு இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க சின்ன சின்ன வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனை பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துக்கள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்கள் இவருடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் A de உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் சொல்லுங்க முடியல அப்படின்னாக்கா முடியாதுன்றதை மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையை செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பு தப்பா இருக்கும் இது வேற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்த முடியாம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தைய வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டி கரண அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க செய்யும் தொழில லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்து தீரங்க மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா பரிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு

இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன் கையில காசு இல்ல பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டு இருக்காங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க நிறைய பேர் கடனா வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும் அதற்கு ஏற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிவில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க மே மாசத்துக்கு பிறகு

கரெக்டா உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்திலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு

பழக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்குங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்